அத்தியாயம் 101. முதல்ல இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஜெயிச்ச அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். சொல்லப்போனால் ஒரு வகையில் இந்த தேர்தலில் நாங்கள் எதிர்பார்த்தது நடக்கலைன்னாலும் நடந்ததையும் மக்கள் தீர்ப்பையும் ஏற்றுக்கிறோம். அரசியலில் இருக்கிற அத்தனை பேருக்குமே தோல்வியை ஏற்றுக்கிற பக்குவம் இருக்கும். எங்களுக்கும் அது இருக்குது. எந்த ஒரு விஷயத்துக்கும் காரண காரியங்களை ஆராய்ஞ்சு அதை எப்படி சரிப்படுத்திக்கணும்னு பார்க்குறதில் தான் அடுத்த வெற்றி பக்கத்தில் வரும். அதுக்கான நேரம் தான் இப்போ எங்களுக்கு வந்திருக்கு. சில நேரங்களில் வெற்றி தாமதப்பட்டாலும் கூட உண்மையான உணர்வும் அந்த உழைப்பும் தொடர்ந்து இருந்தால் அது வந்தே தீரும் அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. இது தனிப்பட்ட எங்கள் ரெண்டு பேரோட உணர்வு மட்டும் இல்லை, திமுகவோட உண்மையான கட்சிக்காரர்கள் அத்தனை பேருடைய உணர்வு. இந்த உணர்வு எல்லா மட்டத்துலேயும் இருக்கிறதால தான் எத்தனை பெரிய அடிக்கு பிறகும் திமுக ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி புது தெம்போடு எழுந்து நின்றுருக்கு. வெற்றியோ தோல்வியோ நாங்கள் ஒரே மாதிரி உத்வேகத்தோடு உழைக்கணும் அப்படிங்கிறது எல்லார்கிட்டேயுமே ஒரு சின்சியாரிட்டி இருக்குது. குறிப்பாக எங்கள் வீட்டுக்காரங்கக்கிட்ட நான் எப்போவும் இந்த பொறுப்புணர்ச்சியை பார்க்குறேன். இந்த தேர்தலில் கூட, அதாவது இந்த 2014 தேர்தல் பற்றி நான் பேசிகிட்ருக்கேன், அதோடைய நாடாளுமன்ற தேர்தல். அந்த தேர்தலில் கூட ரிசல்ட் நமக்கு சாதகமாக வரலைனாலும் கூட இவங்க ராத்திரி பகலாக உழைச்ச அந்த உழைப்பு நிஜம்தானே. ஒரு மனைவியாக எனக்கு என்னோடய கணவரோட அந்த கடுமையான அர்ப்பணிப்பான உழைப்பு தான் எப்போவுமே மனசுக்குள்ளே நிற்கிது. இந்த தேர்தல் பிரச்சார டூர் அதில் போனப்போ கூட எங்கள் வீட்டுக்காரங்க 40 தொகுதியும் முழுசாக கம்ப்ளீட் பண்ணாங்க. அதுவும் ஜனங்களை சந்திச்சுட்டு ரோட்டு பயணமாகவே அந்த 40 நாளில் மட்டுமே மொத்தம் 8109 கிலோமீட்டர் பயணம் செஞ்சுருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்க 234 சட்டமன்ற தொகுதி மட்டும் இல்லை, பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய 23 சட்டமன்ற தொகுதிகளையும் கவர் பண்ணியிருக்காங்க. பாராட்டோ விமர்சனமோ யார் என்ன சொன்னாலும் சரி, உழைப்பில் இவங்க எதுக்காகவும் விட்டு கொடுக்காத அளவுக்கு ரொம்ப சின்சியர். இதை எதிர்கட்சிக்காரங்களே கூட ஒத்துப்பாங்க. ஒரு விஷயத்தை செஞ்சு முடிக்கணும் அப்படின்னா என்ன உடம்பு பிரச்சனை வந்தாலும் சரி, இவங்க முடிச்சிடுவாங்க. அதை இவங்க உடம்பை அதுக்கு ஒத்துழைக்க வைக்கிறது தான் எப்போவும் எனக்கு ரொம்ப ஒரு மனைவியாக கவலையாக இருக்கும். இன்னொரு பக்கம் கட்சிக்காரங்க இவங்க மேலே வச்சுருக்கிற அந்த பாசத்தையும் நம்பிக்கையையும் நெருக்கமாக நின்று பார்க்குறப்போ எனக்கு உண்மையிலேயே கண்ணில் தண்ணி கோத்துடும். சமீபத்தில் எலெக்ஷன் முடிஞ்ச அப்புறம் கூட அது மாதிரியான ஒரு சூழல் அமைஞ்சது. தளபதி தளபதின்னு ஒவ்வொருத்தரும் அடிமனசுலேருந்து உணர்வோடு ஒரு அடி வயிற்றுலேருந்து குரல் எழுப்பி சொல்ல சொல்ல இவங்க மேலே எத்தனை பேர் எத்தனை நம்பிக்கை வச்சுருக்காங்கன்னு நெகிழ்ச்சியும் பெருமையுமா ஆகிப்போச்சு எனக்கு. இந்த எலெக்ஷன் கூட்டங்களுக்கு போனப்போ கூட சந்தித்த ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட முறையில் இவங்கக்கிட்ட அப்படி ஒரு பிரியத்தை காட்டி நெகிழ்ச்சியை எனக்கு ஊட்டினாங்க.
வேன் போகிற வழியில் எல்லாம் கூடி நின்ன மக்கள் கூட்டத்தில் ஆரம்பித்து போகிற வழியில் நாங்கள் வேனை நிறுத்தி டீ இல்லைன்னா நுங்கு சாப்பிட்ற அந்த இடங்கள் வரைக்கும் மக்கள் வந்து இவங்களோட நேரில் பேசுகிறப்போ அவங்கெல்லாம் இவங்க பேரில் வச்சுருக்க அந்த நம்பிக்கையை பேச்சில் அப்படி வந்து தெரிஞ்சது. தூத்துக்குடி பகுதியில் இப்படி தான் வேன் வந்து போகிற அந்த வழியில் வந்து ஒரு டீ கடையில் இறங்கி டீ குடித்தோம். இவங்க வந்து நான் யார் தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட கேட்டாங்க. உங்களுக்கு தெரியாதா, நீங்கள் கலைஞர் பிள்ளை தளபதி அப்படின்னு சொல்லி அத்தனை வரவேற்பும் உபச்சாரமும் பண்ணினாங்க. இந்த அன்பையெல்லாம் எப்படி மறக்க முடியும்? திருச்சி பெரம்பலூர் பகுதியில் விஜய் அப்படின்னு ஒரு இளைஞர், அவர் ஃபேஸ்புக்கில் தீவிரமாக செயல்படுற திமுக தொண்டர். அவர் ஒரு மாற்றுத்திறனாளியாக இருந்துட்டு அத்தனை ஆர்வமாக செயல்படுறதை பார்த்துட்டு அவரை பற்றி இளைஞர் அணியில் வந்து பலர் இவங்கக்கிட்டேயே நிறைய சொல்லியிருக்காங்க. இவங்களும் அந்த இளைஞர் பற்றி கேள்விப்பட்ட உடனே ஃபோன் போட்டு அவர்கிட்ட பேசி பாராட்ட செஞ்சாங்க. நான் திருச்சி பக்கம் வர்றப்போ உங்களை வந்து சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரங்களும் சொல்லியிருந்தாங்க. சொன்ன மாதிரியுமே ஞாபகமாக இவங்க திருச்சி பெரம்பலூருக்கு பிரச்சாரத்துக்கு போனப்போ பிரச்சாரமெல்லாம் முடிச்சுட்டு ராத்திரி 10 மணிக்கு மேலே அங்கே பக்கத்தில் இருக்க பாடலூர் கிராமத்துக்கு அந்த மாற்றுத்திறனாளி இளைஞரை சந்திக்கிறதுக்காகவே போனாங்க. நாங்கள் நேரில் அங்கே சந்திக்க வருவோம்னு அந்த குடும்பத்தில் வந்து சுத்தமாக எதிர்பார்க்கல. சக்கர நாற்காலியில் இருந்த அந்த இளைஞருக்கும் அவங்க பெற்றோருக்கும் வந்து அப்படி வந்து ஒரு சந்தோஷம். அந்த இளைஞரை பார்த்துட்டு வந்தப்போ மாற்றுத்திறனாளியாக இருந்த இந்த இளைஞர் தன்னோட செல்ஃபோனை வச்சுட்டே இவ்வளோ ஆர்வமாக கழகத்துக்காக உழைக்கிறாரே, அப்போது நான் உட்பட கழக தொண்டர்கள் இன்னும் எவ்வளோ உழைக்கணும் அப்படின்னு தான் இவங்க வந்து எங்கள் வீட்டுக்காரங்க வழியெல்லாம் சொல்லிக்கிட்டே வந்தாங்க. பிரச்சார வேனில் போகிறப்போ எல்லாம் அவசரத்துக்கு பாத்ரூம் கூட வேனில் இருந்து கூட்டத்தில் இறங்கி எங்கேயுமே போக முடியாது. அதனால் என்னென்னா வேன் போகிற நெடுஞ்சாலையில் எங்கேயாவது கட்சிக்காரர்கள் வீட்டுக்கு வந்து முன்கூட்டியே சொல்லி அனுப்பி இது மாதிரி உங்கள் வீட்டு பாத்ரூமை நாங்கள் பயன்படுத்திக்க முடியுமான்னு கேட்டுட்டு அங்கே வேனை நிறுத்திட்டு அப்படித்தான் வந்து நாங்கள் ஈவன் பாத்ரூமுக்கு கூட போயிட்டு வரணும். அந்த வீடுகளில் கூட எப்படியோ எங்கள் வீட்டுக்காரங்க அங்கே வர்றதை வந்து தெரிஞ்சுக்கிட்டு இந்த வழியாக தானே தளபதி போவாங்கன்னு சொல்லி ரோட்டில் வந்து காத்துட்ருக்கவங்களும் நிறைய பேர் வந்து இருந்தாங்க. அது போக அந்த வீட்டுக்காரங்களும் நம்ம தளபதி நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்களேன்னு ஒரு சந்தோஷத்தில் நாங்கள் பாத்ரூமுக்கு போயிட்டு வர்றதுக்குள்ளாட்டியும் காஃபி டீ நொறுக்கு தீனின்னு கையில் கொடுத்து நாங்கள் சாப்பிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பிடிவாதமாக ஒரு பிரியம் கட்டுவாங்க. அதுக்குள்ளே கூட்டம் சேர்ந்து உங்களோட ஃபோட்டோ எடுத்துக்கணும் அப்படின்னு நிறைய பேர் நிற்பாங்க. அத்தனை அன்பை கொட்டுவாங்க. அவங்க அன்பை தட்டவும் முடியாது. அதே சமயம் இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் லேட் ஆச்சுன்னா போய் சேர வேண்டிய மீட்டிங் பாயிண்ட்னு இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து அந்த நேரத்துக்கு போக முடியாதே. அங்கே கூடி இருக்கக்கூடிய பல்லாயிரம் பேருக்கும் அது ரொம்ப கஷ்டமாக இருக்குமே. அதை எடுத்து சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து கிளம்புவோம். இந்த சமயம் எங்கள் வீட்டுக்காரங்க வந்து இந்த தரம் தேர்தல் பிரச்சாரம் கிளம்புன அன்னையிலேருந்து அவங்க கூடவே இருந்தது வந்து மகேஷ் தான், பொய்யாமொழி அண்ணன் மகன் மகேஷ் தான்.
அதுதான் வந்து எல்லா இடங்கள்லையும் எங்கள் வீட்டுக்காரங்களோடவே பக்கத்துலேயே இருந்து பார்த்துக்குச்சு நல்லா. கூடவே இடையில வந்து திருவண்ணாமலை, ஊட்டி ஏரியாவில் இவங்க பிரச்சாரம் பண்ணப்போ ஷூட்டிங் இடையில் 4-5 நாள் எங்கள் பையன் உதயாவும் வந்து கூடவே இருந்துச்சு. சாருமதி பையன் கார்த்தியும் இடையில 4-5 நாள் வந்திருந்தது. எங்கள் மாப்பிள்ளையும் கூட கடைசி 4-5 நாள் எங்களோட வந்து சேர்ந்துக்கிட்டாங்க. இந்த முறை தேர்தல் டூருக்கு கிளம்புறப்பவே எனக்கு வந்து கொஞ்சம் உடம்பு முடியாமல் இருந்தது. தோள்பட்டையில் நல்ல வலி, முதுகு வலி, அப்படியே பின்னி எடுத்துருச்சு வலி. அதுலேயும் உக்காந்துட்டே பயணம் பண்ணுற வேலை வேறையா, இன்னும் வலி அதனால் அதிகமாகிடுச்சு. தவிர ஒரு மாதம் போல் எழுந்து அதிகம் நடமாட வழி இல்லாதபடி உட்காந்துட்டே பயணம் பண்ணதுனால இந்த வயசில் உடம்பு போட்டுடக்கூடாதுன்னு இன்னொரு கவலை வேறு எனக்கு அப்போது. அதனால் தினமும் காலையில் இவங்க எழுந்து கிளம்புறதுக்கு முன்னமே நான் எழுந்து யோகா பண்ணி முடிச்சிடுவேன்.
வாரத்தின் ஒவ்வொரு செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் இந்த தொடர் ஒளிபரப்பாகும்.